அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னித்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் 11 நபிமொழிகள் கூறப்பட்டிருக்கிறது. 12வது நபிமொழியாக ஒரு நபிமொழியை இன்று நான் உங்களுக்கு கூற இருக்கிறேன். அந்த நபிமொழி என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சமத்த நஜா. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சமத்த நஜா, யார் மௌனமாக இருக்கின்றானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான், ஈடேற்றம் பெற்று விட்டான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்று வார்த்தைகள் தான், மன் சமத்த நஜா. யார் வாய்மூடி இருக்கின்றானோ, மௌனமாக இருக்கின்றானோ அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். ஈடேற்றம் பெற்றவன்பதாக சொன்னார். இது தொடர்பான சில செய்திகளை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல இருக்கிறேன். பொதுவாக அல்லாஹு தஆலா சில பாக்கியங்களை பொதுவாக கொடுத்திருக்கின்றான், சில பாக்கியங்களை குறிப்பாக கொடுத்திருக்கின்றான், சில பாக்கியங்களை மிக குறிப்பாக கொடுத்திருக்கிறான். நியாமத், அருள்கொடை என்பது இப்படி மூன்று வகையாக இருக்கிறது. நியாமத்துல் ஆம், பொதுவான அருள்கொடை என்பது இந்த உலகத்திலே எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு தேவையான வாய்ப்புகளை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் அல்லாஹு தஆலா மூன்று வகையான படைப்புகளை சொல்வார். வமின்ஹும் யம்ஷி அலா பத்னிஹி, மூன்று வகையான படைப்புகள் எல்லாம் சொல்லுவான். தன்னுடைய வயிற்றிலே ஊர்ந்து செல்லக்கூடியது, நான்கு கால்களால் நடக்கக்கூடியது, இரண்டு கால்களால் நடக்கக்கூடியது என்று அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மூன்று வகையான படைப்புகளை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறார். எந்த படைப்பாக இருந்தாலும் இந்த மூன்றிலே தான் வந்து முடியும். இந்த மூன்று படைப்புகளும் இந்த உலகத்திலே வாழ்வதற்காக வேண்டி பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற இந்த ஐந்து பாக்கியங்கள் அல்லாஹு தாலா பொதுவாக கொடுத்திருக்கிறார். இது நியாமத்துல் ஆம் ஒன்று. இரண்டாவதாக நியாமத்துல் ஹாஸ், குறிப்பிட்ட சில பாக்கியங்களை குறிப்பிட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். இப்படி நாம் இதை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா மனித இனத்துக்கு மட்டுமே அல்லாஹு தாலா சில பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அது மற்ற உயிரினங்களுக்கு இல்லை. பகுத்தறிவை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றார், கல்வி ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், செல்வங்களை அதிகாரங்களை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். இது எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா பொதுவாக கொடுத்திருக்கின்ற நியாமத்தாக இருக்கிறது. அது ஈமானுடையவனாக இருக்கலாம், ஈமான் இல்லாதவராக இருக்கலாம். எல்லா மனிதனுக்கும் அல்லாஹு தாலா செய்கின்றான், பொதுவாக கொடுத்திருக்கின்றான். அந்த பொதுவாக கொடுத்திருக்கின்ற பாக்கியங்களே ஒன்றுதான் பேசக்கூடிய ஆற்றல் என்பது. மூன்றாவது ஒரு அருள்கொடை இருக்கு, நியாமத்துல் அஹஸ், மிக குறிப்பிட்டவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கின்ற பாக்கியம். அது ஈமானுடைய பாக்கியம், இபாதத்துடைய பாக்கியம். இந்த பாக்கியங்களை அல்லாஹு தாலா சில பேருக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கிறார். ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவருக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் நாடுகிறவருக்கு தானே கொடுக்கிறான். எல்லா மனிதனுக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கிறது இல்லையே. இன்னக்கலா தகுதியும் நகபத்து அல்லாஹ் கிண்ண அல்லாஹ் எகுதியும் ஐயஷா, நாடுகிறவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இபாதத்தினுடைய பாக்கியம் அல்லாஹ் நாடுகிறவருக்கு தான் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். பாங்கின் சப்தம் கேட்கிறது, எல்லோரும் துல வருகிறார்களா? ரமலானுடைய காலத்தில் எல்லோரும் அனுபவிக்கிறார்களா? இல்லை. இபாதத்தை அல்லாஹ் நாடுகிறவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அது மாதிரி இல்மை, மார்க்கத்துடைய கல்வியை அல்லாஹ் நாடுகிறவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். அல்லாஹ் தன் திருமலை சொல்வார், யூத்திர ஹிக்மத்தமை யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குத்தான் இந்த மார்க்கத்தினுடைய ஞானத்தை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறார். இது நியாமத்துல் அகல் என்பார். நான் இப்போது சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால் நியாமத்துல் ஆம், அந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற பொதுவான அருள்கொடை.
மனிதனுக்கு மட்டுமே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற பாக்கியங்களில் ஒன்றுதான் பேசக்கூடிய ஆற்றல். பேச்சாற்றல் அல்ல, பேசக்கூடிய ஆற்றல். இந்த பேசும் ஆற்றல் உலகத்திலே மற்ற உயிரினங்களுக்கு இல்லை. அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பேச்சை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் கூறுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இங்கே சொன்னார்கள். மன் சமத்த நஜா, யார் மௌனமாக இருக்கின்றானோ அவன் வெற்றி அடைந்தவன், ஈடேற்றம் பெற்றவன் என்பதாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேச வேண்டும். அது அல்லாத நேரத்திலே மௌனமாக இருப்பதைத்தான் மார்க்கம் வலியுறுத்துகிறது. பேசுவதற்கு முன்னால் யோசித்து பேச வேண்டும். நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் பெருமானார் அவர்கள் ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள், ஒரு அடியான் அவனுடைய இபாதத்தின் மூலமாக அவன் என்ன செய்கின்றான்? சொர்க்கம் நெருங்கி விடுவான். அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியிலே ஒரு ஜான் இருக்கும். அந்த அளவுக்கு அவன் என்ன செய்வான்? சொர்க்கத்தை நெருங்கி விடுவான். சும்மலைய தக்கல்லமு கலிமத்தன், பிறகு அவன் ஒரு வார்த்தையை சொல்லுவான். அந்த ஒரு வார்த்தை நரகத்துக்குரிய வார்த்தையை அவன் சொல்லுவான். அவன் நரகவாதியாக ஆகுவான் என்பதாக பெருமானார் சொன்னார். அதே மாதிரி பெருமானார் ஹதீஸுடைய தொடரிலே சொன்னார்கள், ஒரு மனிதன் என்ன செய்கின்றான்? நரகத்திலே சேர்க்கின்ற காரியங்களை செய்து கொண்டு செய்து கொண்டு அவன் நரகத்துக்கு நெருங்கி விடுவான். அவனுக்கும் நரகத்துக்கும் மத்தியிலே ஒரு ஜான் இருக்கும். பிறகு அவனை சொர்க்கத்திலே சேர்க்கின்ற ஒரு வார்த்தையை அவன் சொல்லுவான். பிறகு அவன் சொர்க்கத்திலே அவனை சேர்க்கின்ற ஒரு வார்த்தையை அவன் சொல்லிவிடுவான். அதை கொண்டு அவன் சொர்க்கவாதியாக ஆகுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானார் கூறுகிறார்கள், ஒரே ஒரு வார்த்தை அவனை சொர்க்கவாதியாக ஆக்கும், அவனை நரகவாதியாக ஆக்கும். ஒரு வார்த்தையிலே தான் இருக்கின்றது. ஒரு பெண்ணை திருமணம் செய்கிற நேரத்திலே கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன், இதுதான். இரண்டு பேர் என்ன செய்கிறார்கள்? சேர்ந்து விடுகிறார்கள். ஒரே வார்த்தை தான். தல்லக்து, உன்னை நான் விவகாரத்து செய்து விட்டேன், ஒரே வார்த்தை தான். எல்லார் வாழ்க்கை முடிந்து விடும். ரெண்டு பேரும் பிரிந்து விடுவார்கள். அந்த பிரிவை அது ஏற்படுத்துகிறது. அதுக்கு பிறகு அவர்கள் சேர நாடினால் எப்படி சேரலாம் என்ற சட்டங்கள் வேறு. எதுக்கு சொல்றேன்னு நம்ம நினைக்கலாம், ஒரு வார்த்தையில் என்ன ஆக போகிறது? ஒரே வார்த்தை தான். திருமணத்திலே எல்லாம் கூடி எல்லாம் செய்யப்படுகிறது என்று சொன்னா இங்கே ஒரே வார்த்தை தான். திருமணத்தினுடைய ஒரே வார்த்தை தான். திருமணத்துக்கு யாரு தேவை? மொத்தம் 5 பேர் தான் தேவை. அதுக்கு மேல வந்துட்டு நம்முடைய சக்திக்கு ஏற்ப அழைத்துக் கொள்ளலாம், தப்பு அல்ல. ஆனா சக்திக்கு மீறி அழைப்பதை தான் மார்க்கம் தடை செய்யும்.
பெண் மாப்பிள்ளை ரெண்டு தரப்புல சாட்சி, பெண்ணுடைய வழி, இந்த 5 பேர் தான். மகரை கொடுத்து விட்டு ரெண்டு பேர் என்ன செய்றாங்க, நாங்கள் சம்மதித்துக் கொண்டே நிர்வாக சொல்லிவிட்டால் நிக்காக ஏற்படும். அவன் ஒரே ஒரு வார்த்தையை கூறுகின்றான், தலாக் ஆயிரும். அதுதான் பெருமானார் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் வார்த்தையிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அவனை சொர்க்கத்திலே சேர்க்கும், ஒரு வார்த்தை அவனுக்கு பிரிவிலே சேர்க்கும், நரகத்திலே சேர்க்கும். கணவன் மனைவி வாழ்கிறார்கள், அந்த அந்த வார்த்தையிலே தான் அவருக்கு மத்தியிலே எல்லாம் என்ன செய்கிறது, அந்த வாழ்க்கை தொடர்வதும் இருக்கிறது, வாழ்க்கையிலே கஷ்டங்களும் இருக்கிறது. ஒண்ணும் இல்லை, ஒருவர் இப்படி எழுதியிருந்தார். ஒரு மனைவி என்ன செய்கிறார், போய் போய் என்ன செய்கிறார், பைப்புல தண்ணி பிடிக்கிறார். பைப்புல தண்ணி பிடிச்ச போது என்ன செய்யறா, அந்த வீட்டு வாசல்ல வச்சுட்டு கதவை திறந்த உடனே டக்குன்னு என்ன செய்ய, கதவை திறந்த உடனே அந்த வீட்டு முன்னாலேயே அந்த முற்றத்திலே இந்த ஹால்லேயே தண்ணி வச்சுட்டார். தண்ணீரை வைத்து விட்டு அடுத்து ஒரு குடம் தண்ணீர் எடுப்பதற்கு செல்கிறார், வருகிறார். அதுக்கு இடையில கணவன் உள்ளே வருகிறார். அவன் ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்தவன் என்ன செய்கிறான், அந்த ஹாலிலே இருந்த தண்ணீரை பார்க்காமல் காலை தட்டிருச்சு, காலு யதார்த்தமா தட்டிருச்சு. தட்டி என்ன செய்யறது, அந்த தண்ணீர் கீழே ஊற்றி விட்டது. இப்போது அந்த மனைவி வருகிற நேரத்திலே இந்த கணவன் இரண்டு வகையாக இருக்கின்றான். ஒன்று, அறிவு இருக்காடி உனக்கு, தண்ணியை எங்கே வைக்கிறது, இங்கே வச்சுட்டு போய் உள்ள வச்சு தொலைஞ்சா என்ன என்று கேட்டால் பிரச்சனை ஆரம்பமாகிறது. பிரச்சனை ஆரம்பம். அதே கணவன் என்ன செய்யறான் அப்படின்னா, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்துட்டேம்மா, கால் தட்டிருச்சு, பாவம் நீ வேற கஷ்டப்பட்டு அங்கேருந்து தூக்கிட்டு வர்ற, கால் தட்டிருச்சு என்பதாக சொல்லுங்கள், அவள் மாறிடுவாள். உண்மையாதானே? நம்ம வந்து எப்போதுமே நம்ம ஒரு அடி பாய்கிற நேரத்திலே ஆப்போசிட் உள்ளவங்க 2 அடி பாய்வாங்க. அதுக்கு எல்லா நேரத்திலும் அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லவும் முடியாது. சில நேரத்துல வேண்டாலும் அது அமைதியாக இருக்கலாம். அதெல்லாம் கல்யாணத்துடைய ஆரம்பத்துல கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத எல்லாமே ஏற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ கால் தட்டும் போது இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கல, அவ அடுத்து கேட்ப, உனக்கு அறிவு இருக்கா, தண்ணி வச்சுட்டு தானே போறேன், நீ என்ன ஞாபகத்துல வர்ற, ஹாலில் தண்ணி இருக்குது தெரியாம என்ன ஞாபகத்துல வர்ற கேட்பார். பிரச்சனை ஆரம்பமாகும். அதே நேரத்தில் இவன் முதல் வார்த்தை எப்படி பயன்படுத்துகிறான் என்றால், ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்துட்டேன், காயை தட்டி விடுச்சு அப்படின்னு என்ன சொல்ல, விடுங்க நான் போய் பிடிச்சுக்கிறேன், இது என்ன இருக்கு, நான் போய் தண்ணி பிடிச்சுக்கிறேங்க, இந்த இது என்ன தொடக்க எவ்வளவு நேரம் ஆகுது, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போய், நான் தொடச்சுக்கிறேன், டக்குன்னு மாறுவார். அதைத்தான் பெருமான் அங்கே கூறுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை என்பது அது தீய வார்த்தையாக இருந்தால் அதனுடைய நரகத்துல போய் சேர்த்துரும்.
ஆனா ஒரே ஒரு வார்த்தை என்ன செய்யும் அப்படின்னா அவன் சொர்க்கத்துக்கு போயிடும். இப்ப ஈமான் உடையவன் அவர் காபிராக இருக்கிறான். ஆமன் தூ, நான் ஈமான் கொண்டேன், முடிஞ்சு, சொர்க்கவாதியாகுவான். அதே நேரத்தில் கஃபர் தூ, நான் காபிராகிட்டேன் சொல்றான், நரகவாதி ஆயிடுவான். வார்த்தை என்பது மிக முக்கியம். அறிஞர் பெருமக்கள் இந்த வார்த்தையை மூன்று வகையாக கூறுகிறார்கள். நேரம் ஆயிடுச்சு, சுருக்கமா சொல்றேன். முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வார்த்தை கலாமுன் நஃபா, பயன் தரக்கூடிய வார்த்தை என்பதாக இருக்கிறது, அதை மனிதன் பயன்படுத்த வேண்டும். கலாமுன் நஃபா மஹல் என்பதாக எழுதுகிறார்கள். அந்த வார்த்தையிலே பயன் மட்டும் இருக்கிறது, அதை மனிதன் பயன்படுத்தணும். அப்போ போய் மௌனமா இருக்கக்கூடாது. பயன் மட்டும் இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஒன்று அல்லாஹ் திக்ரு செய்வதிலே, அல்லது திலாவத்து குர்ஆன் ஓதுவதிலே, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதிலே, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதிலே, இது மாதிரி ஒரு வார்த்தைகள். அல்லது பிற மக்களுக்கு வந்துகிட்டு நல்ல விஷயத்தை என்ன செய்யறாங்க, சமாதானப்படுத்தி வைப்பதிலே, மற்ற மக்களுக்கு அறிவுரை சொல்வதிலே, ஆறுதல் சொல்வதிலே. பெருமானார் சொல்லுவாங்க, அத்தீனுன் நசூஹா, அத்தீனுன் நசீஹா. அது இன்னொரு நாளைக்கு அந்த ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்க்கம் என்றாலே உபதேசம். அப்ப என்னன்னா வந்து என்ன செய்யறாங்க, மற்ற மக்களுக்கு மத்தியில சமரசம் செய்து வைப்பதற்காக, ஆறுதல் சொல்வதற்காக, அறிவுரை சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் கலாமுன் நஃபா மஹல், இது பயன் மட்டுமே தரக்கூடிய வார்த்தை. இதை மனிதன் பயன்படுத்த வேண்டும், இது நன்மை. இப்பவே வாயை மூடிட்டு இருக்கக்கூடாது. ஒண்ணு. இரண்டாவதாக எழுதுறாங்க, கலாமுன் லரருன் மஹலுன், அது தீமையான தீங்கான வார்த்தை மட்டுமே உள்ளது, அதை மனிதன் பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தையினால் தீங்குதான் ஏற்படுகிறது, அந்த வார்த்தையால் பிரச்சனை தான் ஏற்படும். தான் அங்கே என்ன செய்யணும் அப்படின்னா வாயை மூடணும். இப்ப ஆப்போசிட்ல உள்ளவங்க பேசுறாங்க, அங்க பேசுகிற நேரத்திலே நம்ம பேசுனா பிரச்சனை பெருசாகும் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம வாயத்தான் மூடணும். ஹதீஸ் ஷரீஃபிலே ஒரு செய்தி வருது, அபூபக்கர் சித்திக்கு பெருமானார் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்திலே என்ன செய்கிறான், ஒரு யூதன் வந்து அபூபக்கர் சித்திக்கை திட்டுகின்றான். அப்படி திட்டுகிற நேரத்தில் அபூபக்கர் சித்திக் அமைதியா இருக்காங்க, ரசூலா சிரிச்சுட்டு இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் வந்து அடுத்து வந்துட்டு ஒரு வார்த்தை திட்டுறாங்க. அவனை பார்த்து ஒரு வார்த்தையை திட்டி வந்து பெருமானார் கோபித்துக் கொண்டு சென்று விடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் என்ன செய்றார், ரசூலா பின்னால ஓடுறாங்க. அல்லாஹுடைய தூதரே, அவன் என்னை இவ்வளவு நேரம் திட்டினாங்க, என்னை இவ்வளவு நேரம் அவன் திட்டுறான், என்னை இழிவாக அவன் பேசுகிறான், நீங்க சிரிச்சுட்டே உட்காந்துருக்கீங்க. அவன் என்னை அவன் திட்டுறது வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கா, சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு வார்த்தை சொல்லணும், இவன் எதிர்த்து கோச்சுக்கிட்டு வந்துட்டீங்க என்பதாக கோபித்துக் கொண்டு சென்று விட்டுடுவான். அப்ப பெருமானார் சொன்னார்கள், அவன் உன்னை திட்டும் போது அவனுக்கு எதிராக மலக்கு அவனை சபித்துக் கொண்டிருந்தார், அதை கண்டு நான் சிரித்தேன்.
எப்போது நீங்கள் அவனை பார்த்து ஏச ஆரம்பித்து விட்டீர்களோ அந்த ரஹமத்துடைய மலக்கு சென்று விட்டார். மலக்கு சென்ற இடத்துக்கு விட்டு மலக்கு போறோம்னு சைத்தான் வந்துட்டான். அவன் சைத்தான் வந்த உடனே என்ன செஞ்சாங்கன்னா, அந்த இடத்துல நான் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் திரும்பி வந்துட்டேன் என்பதாக சொல்லுவார். ஏன்னா சைத்தான் இருக்கிற இடத்துல நான் இருக்கக்கூடாது என்பார். என்ன சொல்றேன்னா, அந்த வார்த்தைகள் தீங்கு மட்டுமே தரக்கூடியதாக இருந்தால் அதை பயன்படுத்தக்கூடாது. இன்னொரு வார்த்தை இருக்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெட்டி பேச்சுக்கள். வெட்டி பேச்சு பேசுறாங்க இல்லையா, அதனால வந்து நன்மையும் இருக்காது தீமையும் இருக்காது. இப்ப நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்ய, அரசியல் காரசாரமா பேசுவாங்க. இவங்க பேசி வந்துக்கிட்டு ஏதாவது மாற்றம் ஏற்பட போதா? மாநிலத்திலையும் ஏற்படாது, என்ன செய்யாது, நாட்டிலையும் ஏற்படாது. ஆனா அதுல காரசாரமா பேசுவார். அந்த எலெக்ஷன் டைம் வந்துச்சுன்னு வைங்களேன், டேங்கப்பா இவர் தான் ஆட்சியவே தூக்கி நிறுத்துற மாதிரி பேசுவார். ஆண்டிகளை கூடி மரம் கட்டின கதைன்னு சொல்லுவாங்க. பூரா பேசிட்டு அவன் போயிடுவான். தொண்டத்தனை போக கத்துவானே தவிர எல்லாம் போயிடும், அவன் ஒன்றும் ஆக போறது. இதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எழுதுகிறார்கள். வாழும் காலத்திலேயே எந்த வார்த்தைகள் நமக்கு நன்மையாக இருக்குமோ, மற்ற மக்களுக்கு நன்மையாக இருக்குமோ அதை பேசுறதுக்கெல்லாம் நல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.